வணக்கம் nalalisree மேடம்.
வணக்கம் சகோதரர் சார்.
அண்ணா பல்கலை விவகாரத்துல பாத்தீங்கன்னா ஞானசேகரன் குற்றவாளியாக நியமிக்கப்படுது. அடுத்து நாளைக்கு வந்துட்டு விசாரணைக்கு வரதாகவும் இறுதி தீர்ப்பு வழங்குறதுதான் தகவல் வெளிவந்திருக்கு. இதோட பின்னணி என்ன மேடம்?
வணக்கம் நேயர்கள் அனைவருக்கும் உங்களுக்கும். நாளைக்கு நல்ல பரபரப்பான நாள். அதாவது பொள்ளாச்சி வழக்குல வந்து இப்ப பார்த்தோம்னாக்க சில பேர்களெல்லாம் 9 பேரு 3 வருட ஆயுள் தண்டனை, 5 வருஷம் 7 வருஷம் அப்படி எல்லாம் வந்தது. அவங்க தரப்புல என்ன சொன்னாங்க, நாங்க வந்து மேல்முறையீடு செய்வோம் சென்னை உயர்நீதிமன்றத்தை. சென்னை உயர்நீதிமன்றம் இப்ப கோடை விடுமுறையில இருக்கனால 30ஆம் தேதி 30 நாட்கள் மேல்முறையீடு செய்வதற்கு, அதனால வந்து ஜூன் ஃபர்ஸ்ட் வீக்ல திறக்கும் போது, முதல் வாரத்தை திறக்கும் போது அதனுடைய மேல்முறையீடு செய்யப்பட்ட வெளியில வரும். அது ஒரு பரபரப்பாக இருந்தது. இப்ப பாத்தீங்கன்னா அடுத்த பரபரப்பு, இப்ப திடீர்னு பாத்தீங்கன்னா மத்தியானத்துக்கு மேல டிவியில எல்லாம் ஒரு விஷயம் ஓடுது, ஞானசேகரன் வழக்கில் நாளை தீர்ப்பு. எந்த ஞானசேகரன் எந்த வழக்கு, இது முதல்ல பார்க்கணும். அண்ணா மாணவி அந்த வழக்கா, அவர் பேர்ல நிறைய வழக்குகள் இருக்கு, திருட்டு வழக்குகள்லாம் எக்கச்சக்கமா இருக்கு. அந்த வழக்குகள்லாம் நிலுவையில் இருக்கு. அந்த தருணத்துல அது திருட்டு வழக்கா என்பது ஒரு புரிதலும் இல்லாம இருக்கு. ஏன்னாக்கா அண்ணா மாணவி வழக்குல குற்றச்சாட்டு பதிவு செஞ்சதாவோ இல்ல மகிழா நீதிமன்றம்ங்கிறது சென்னை உயர் நீதிமன்ற வளாகத்துல அமைஞ்சிருக்கு. அதாவது குடும்ப நல நீதிமன்றம் தனியா ஒரு பில்டிங் இருக்கு, அதுக்கு மேல ஃபர்ஸ்ட் புளோர்ல இந்த மகிழா மன்றம் அமைஞ்சிருக்கு. அப்படி இருக்கிற பட்சத்துல இவர் வந்து விசாரணைக்கு சிறையிலிருந்து அழைத்து வரப்பட்டாரா, அங்க வந்து நிறுத்தி வைக்கப்பட்டாரா, விசாரணை நடந்ததா அப்படிங்கிற ஒரு பரபரப்பே அந்த வளாகத்துல இல்ல. நாங்களும் திருநாள் பார்த்தோம். அப்படி இருக்கும்போது திடீர்னு சொல்லிட்டு இன்னைக்கு டிவியில போடுறாங்க, இந்த மாதிரி வந்து ஊடகங்கள் சொல்லுது நாளைக்கு தீர்ப்பு. அப்ப எந்த வழக்குங்கிறது ஒரு ஊடகமா ஒண்ணுமே புரியல. மகிழா நீதிமன்றம்னாக்க அப்ப இதுதான் இருக்கும், நம்ம பல்கலைக்கழக சகோதரியோட வழக்கு தான் இருக்கும். அப்படிங்கிற வழக்குல இந்திய வரைக்கும் எந்த ஊடகங்களுக்கும் எந்த தகவலும் கொஞ்சம் இம்மி கூட கசியப்படவில்லை. சாதாரண உள்ள என்ன நடக்குது நீதிமன்ற வளாகத்துலங்கிறது அது தெரியக்கூடாது, ஏன்னா போஸ்கோ வழக்குகளால, பாலியல் குற்றத்தால. அப்படி இருந்தாலும் அவரை கூட்டி வந்து வேன்ல இறக்கி மேல கூட்டிட்டு போகுது, அந்த விஷயம் எல்லாம் போடுவாங்க. இது ஏன் வந்து எந்த ஊடகங்களும் செய்யல? அப்ப யாருடைய இன்ஸ்ட்ரக்ஷன் மேல, யாருடைய புரிதல் உங்களுக்கு கொடுக்கப்பட்டது, அதெல்லாம் கவர் பண்ணி போட்டாதீங்க, பண்ணாதீங்க. அந்த அளவுக்கு அப்படி செய்யணும்னா ஒண்ணு காவல்துறை தான் வந்து இந்த வழக்கை எடுத்து நடத்துது. இது ஹைகோர்ட்டுடைய SIT special team investigation போட்டு அதை விசாரணை பண்ணதுக்கு அப்புறம் தான் நிறைய தடயங்கள் கையும் களவுமா பிடிக்கப்பட்டது. நில அபகரிப்பு ஆவணங்கள், அதை தவிர அவர் தம்பி கிட்ட எவ்வளவு இருந்தது, போட்டோக்கள் உள்ள எவ்வளவு பேரோட இந்த மாதிரிலாம் பண்ணாரு அப்படிங்கிற தவிர எத்தனை மனைவிகள், அவர்கள் பேர்ல என்னென்ன சொத்துக்கள், அத்தனை விவகாரங்கள் கண்டுபிடிக்கப்பட்டது. கண்டுபிடிக்கப்பட்டு ஒரு காலகட்டத்துல அந்த விசாரணை செய்யும் அதிகாரிகள், IPS அதிகாரிகள், பெண் அதிகாரிகள் மிரட்டப்பட்டதாக உயர்நீதிமன்றத்தில் அந்த நீதிபதியிடம் ஒரு குறை வைக்கிறது, ஒரு கோரிக்கை வைக்கப்பட்டது, எங்களுக்கு பாதுகாப்பு வேணும். அந்த அளவுக்கு நடந்த இந்த வழக்குல இன்னைக்கு திடீர்னு மகிழா நீதிமன்றம் நாளைக்கு தீர்ப்பு அளிக்கிறதுன்னு சொல்லி ஒரு விஷயம் வெளியில வருது. அப்ப அவர் கோர்ட்டுக்கு வந்தாரா போனாரா, இல்ல காணொலி காட்சியிலே முடிஞ்சதுன்னா அதை பத்தி ஒரு லைன் வரல, எதுவுமே தெரியல. எல்லாமே சாதாரணமா பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பரபரப்பான வழக்குகள் எல்லாம் வந்து ஊடகங்கள் நீங்க பின்தொடர்வீங்க, என்ன நடக்குது ஏது நடக்குதுங்கிறது சொல்லுவீங்க. அதுல அந்த பேப்பர்ல அது வரும், அச்சிட்டு அச்சக ஊடகங்கள் அதுல வரும், இல்ல மெயின்ஸ்ட்ரீம் மீடியால வரும், சோசியல் மீடியா, ஒண்ணுமே இல்லை, எல்லாம் அமைதியா இருந்தீங்க. திடீர்னு எனக்கு ஒரு குண்டத்துக்கு மேல சொல்றாங்க. இதுல என்ன நடக்க போகுதுன்னு பாக்கணும். எத்தனை சாட்சிகள் விசாரிக்கப்பட்டாங்க, யார் யார் வந்து காவல்துறை தரப்புல இருந்து விசாரணை கொடுத்தாங்க, விசாரணைக்கு அழைக்கப்பட்டு வாக்குமூலம் பதிவு பண்ணப்பட்டது. அந்த பெண் தரப்புல இருந்து அந்த பெண் வந்து கட்டாயம் கொடுத்திருப்பாங்க. பாதிக்கப்பட்ட சகோதரி மனவலியோட சொல்றோம், கட்டாயமாக அவர்கள் விசாரிக்கப்பட்டு அவருடைய சாட்சி பதியப்பட்டிருக்கும். பதியப்பட்ட போது அவருக்கு எந்த அளவுக்கு பாதுகாப்பு கொடுத்து வந்து எப்படி பத்திரமா கூட்டிட்டு வீட்டுல கொண்டு போய் விட்டாங்க. இன்னிய வரைக்கும் அந்த மாணவிக்கு வழக்கு நடக்கும் போது அவர் இது கொடுத்திருக்காரு வாக்குமூலம் கொடுத்ததுக்கு அப்புறம் அவருக்கு அச்சுறுத்தல் இருக்கும். அதெல்லாம் வராதபடி என்ன பாதுகாப்பு அளிக்கப்பட்டதை பற்றிய எந்த விஷயங்களும் வெளியில வரும். அவர் என்ன வாக்குமூலம் சொல்றது சொல்ல முடியாது. ஆனால் அவர் பத்திரமாக இருக்கிறார். இதுக்கு தமிழக அரசு இந்த ஏற்பாடு செய்திருக்கிறது, காவல்துறை கண்காணிப்பில் இருக்கிறது, போலீஸ் ப்ரொடெக்ஷன் கொடுக்கப்பட்ட எந்த விஷயமும் கிடையாது. அமைதியா இருக்கு, ஒண்ணுமே தெரியாம இருக்கு. செய்தி தெரியும் சொன்னாக்க இதனுடைய மர்மம் என்ன, அதை நம்ம முதல்ல பார்க்கணும். அது நாளைக்கு என்ன தீர்ப்பு வருதுங்கிறது ஒரு பரபரப்பு, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் இந்த வழக்கு நடந்த முறையை பத்தி, அந்த வழக்குல உள்ள என்ன நடக்குதுன்னு பத்தி நம்ம பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. அந்த டைரியில எழுதுவாங்க, இந்த டேட்டை போட்டு கோர்ட் டைரி இருக்கும் குறிப்பான, அது வந்து என்ன பப்ளிக் டைரி புக்கு வந்து அந்த டேபிள் மாதிரியே இருக்கும். எந்த அந்த நீதிமன்றத்துல இப்பெல்லாம் வந்து கம்ப்யூட்டர் இருக்கிறதுனால ஷீட் நீங்க ஆன்லைன்லயே போய் இது பாலியல் வழக்குனால வராது. மற்றபடி டெய்லி இருந்தாலும் அந்தந்த வக்கீல்கள் இருக்க, அந்த கீழே இருக்க நீதிமன்ற உதவியாளர்கள் இருக்காங்க, அவங்களுக்கு எல்லாம் தெரியும் யார் போனாங்க வந்தாங்க என்னைக்கு தேதி ஆச்சு, அது வந்து நான் சொல்றது அப்படி இப்படி சொல்லிட்டு விசாரிச்சிருவாங்க வழக்கறிஞர்கள்லாம். ஆனால் இத பத்தி யாருமே பேசல, யாரும் வெளியில விடல. அப்படி வந்து சிதம்பர ரகசியமாக பாதுகாக்கப்பட்டு இருக்கிறது இந்த வழக்கை பத்தி. இது ஆச்சரியமா இருக்கு. எனக்கு சாதாரண பொள்ளாச்சி வழக்கும் போது இத்தனை பேர் வந்தாங்க போனாங்க, இன்னைக்கு வாய்தா ஆச்சு, இன்னைக்கு இவங்க வந்து சாட்சி உங்களை விசாரிக்கப்பட்டு கொடநாடு வழக்கில் கூட சொல்லிட்டு இருக்கீங்களா, அவரை கூட்டு விசாரிச்சாங்க, இவரை கூட்டு விசாரிச்சாங்க, நாளைக்கு சம்மன் அனுப்பப்பட்டிருக்கு, பூங்குன்றனா இருக்கு, அப்படி எல்லாம் சொல்லி வருது. ஏன் இந்த வழக்குல எதுவுமே வரல, எதுவுமே மக்களுக்கு தெரியல, எந்த இதுவும் வரல. அப்ப நடக்கும்போது அவர்கள் பார்க்க கூடாதுன்னு சொன்னாலும் விசாரிக்க கூடாது சொன்னாலும் உயர்நீதிமன்ற வளாகத்துல பத்திரிகையாளர்களுக்கு என்று தனியறை ஒதுக்கப்பட்டுள்ளது. அதாவது நீதிமன்ற நடவடிக்கைகளை அவங்க வந்து ரிப்போர்ட் செய்வதற்கு ஒரு இது இருக்கு. அந்த நீதிமன்ற நடவடிக்கைகளை பார்க்கும் ஊடகக்காரர்களோ நிருபர்களோ பத்திரிகை நிருபர்களோ கூட அனுமதிக்கப்படவில்லையா, அவர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கவில்லையா விஷயத்தை? அப்படி இருக்கிறச்ச இப்ப கோர்ட் கேம்பஸ்ல இம்பார்ட்டன்ட் கேஸ் வருதுன்னா அவங்களுக்கு பிரச்சனை போயிடும். ஏன்னா அந்த ரிஜிஸ்டர் இருக்கல பதிவாளர் அலுவலகம் அது தெரிவிக்கும், முக்கியமான வழக்கு பட்டியலிடப்பட்டிருக்கு, நீங்க வாங்க அப்படி சொல்லிட்டு வாங்க. ஏன்னா ஒரு கோர்ட் கவரேஜ் என்ன நடக்கிறதுன்னு பாக்குறதுக்கு சில ஹைகோர்ட்ல ஆன்லைன்ல பார்க்க முடியும். முன்னெல்லாம் நாங்க ஆன்லைன்ல இல்லாத போது அப்படிதான் நேரே போய் பார்ப்பாங்க. வந்து ஒரே கோர்ட் ஜெயலலிதா அவர்கள் வழக்குகள் நடக்கும்போது, தாம்சி வழக்குகள் நடக்கும்போது, கொடைக்கானல் வழக்குகள் நடக்கும்போது கூட்டமா இருக்கும் பத்திரிகையாளர்கள் நேரவே வந்து கேட்டு எழுதுவாங்க. அப்படிப்பட்ட சமயத்துல இந்த பத்திரிகையாளர்களுக்கு அவர்கள் பத்திரிகை அறையில அவர்களுக்கு எந்த தகவலும் கொடுக்கப்படவில்லையா? ஏன் நீதிமன்ற நடவடிக்கைகளை பார்க்கும் பத்திரிகையாளர்கள் கூட அமைதியாக இருந்தார்கள் ஒண்ணுமே புரியல. அப்படி எனக்கு இது வந்து நீங்க அதாவது ஆளுங்கட்சிக்கு சாதகமா இருக்கிற ஊடகங்கள் எழுத மாட்டாங்க, எதிர்கட்சிக்கு சாதகமா இருக்கிற ஊடகங்கள் கூட இதை பத்தி வெளியிலேயே தெரியலையே, அவங்களுக்கு கூட புரிதல் இல்லாம போயிடுச்சே. அது என்ன வருத்தம் அப்படின்னா, எதனால இப்படி நடக்குது அப்படின்னா ஞானசேகரன் தப்பித்து விடுவாரா? அதுதான் இப்ப ஒரு கேள்வியா இருக்கு. தப்பித்து விடுவாரு நம்ம கெஸ் பண்றோம், ஆனா உண்மையான தெரியாது. அதனாலதான் வந்து ஒருத்தருக்குமே தெரியாது. திடீர்னு வராருனாக்க முதல்ல மகிழா வழக்கு தான் இது வழக்கு. இந்த மகிழானாக்க மாணவியை பட்டு மற்ற வழக்கா இல்ல அவர் வேற வேற வழிகள்லாம் பண்ணிருக்காங்க சொல்ற அந்த வழக்கா, எதுவுமே இல்லாம அப்படி சாதாரண போல அண்ணா பல்கலை மாணவி வழக்குல ஞானசேகரன் வழக்கு தீர்ப்பு போடலாம் இல்ல, ஏன் அப்படி போடல? ஞானசேகரன் வழக்கு தீர்ப்பு நாளை நம்ம மகிழா மன்றம் பகிர்கிறது போடுறாங்க. அதற்கு காரணம் என்ன? ஊடகம் கூட இப்ப நான் என்ன சொல்றேன், எங்களை பொறுத்த வரைக்கும் ஊடகங்கள் பொதுநிலையா வேலை செஞ்சாதான் மக்களுக்கு ஒரு உதவி கிடைக்கும் ஜனநாயகத்துல. ஆனா ஊடகங்கள் ஒருதலை பட்சமாக செயல்படுமே ஆனால் அவர்கள் ஊடகங்களா இருக்க முடியாது. பெய்டு ஜேர்னலிஸ்ட், அதாவது பணம் வந்து ஒரு சம்பளத்துக்கு 4 சம்பளம் வாங்க லஞ்சம் விட்டு பண்றதெல்லாம் கருதப்படும். மன்னிச்சுக்கணும். ஏன்னா இதுதான் உண்மை. உண்மை தன்மை இந்த காலத்துல தெரிவிக்கிறதுக்கு ஊடகங்கள் தான் அந்த காலத்துல போராட்டம், சுதந்திர போராட்டம் போது பாரதியார் எல்லாம் பத்திரிகை ஆரம்பிச்சுதான் கொண்டு போய் சேர்த்தாங்க மக்கள்கிட்ட விஷயத்தை. அப்படிங்கிற தருணத்தை இப்படி இருக்கிறச்ச என்னன்னு ஒண்ணும் தெரியல, ஆச்சரியமா இருக்கு. எத்தனை சாட்சியங்கள் விசாரிக்கப்பட்டது காவல்துறை நம்ம பெண் மகளிரோட தரப்புல இருந்து பொது சாட்சியங்கள் எத்தனை பேர் வந்தாங்க, அப்புறம் எத்தனை சிசி ஃபுட்டேஜ் காட்டப்பட்டது, அதாவது எலக்ட்ரானிக் எதுமாங்களே மின்னணு சாதனங்கள் எத்தனை வந்து பதியப்பட்டது, அதுல என்னென்ன வந்து அதெல்லாம் வந்து அந்த வழக்குடைய தீர்ப்புரையில வரும். அதான் அதெல்லாம் நடந்ததா, இதை பத்தி பேச்சுன்னா ஒண்ணுமே தெரியல. இதெல்லாம் கரெக்ட் ஒரு நல்ல முறையில சாட்சியங்களை உண்டு குறுக்கு விசாரணை நடத்தி அதனுடைய திறவுகள் திறப்பட்டு கரெக்டா நடந்திருந்தால் நாளைக்கு நிச்சயமாக அவருக்கு மரண தண்டனை கூட கொடுக்கறது தான் எங்களுடைய கருத்து. ஏன்னா தற்பொழுது இருக்கும் குற்றவியல் சட்ட நெறிமுறை பாலியல் வன்முறை செய்பவர்களுக்கு 20 வருட கால சிறை தண்டனை அப்படின்னு வந்திருக்கு. அதான் இந்த மாதிரி ஒரு ரிப்பீட்டட் அஃபண்டர், அதாவது பண்ணிக்கிட்டு இந்த குற்றத்தை திருப்பி திருப்பி பல பெண்கள் இருந்தது அந்த வீடியோ வந்திருக்கு. அந்த மாதிரிப்பட்டவர்களுக்கு 3 தடவை 4 தடவை பொள்ளாச்சி வழக்குல கொடுத்தாங்க. 3 தடவை சிறை தண்டனை, ஆயுள் தண்டனை, 4 தடவை ஆயுள் தண்டனை, அப்படிலாம் கூடாது. அந்த வழக்குல கூட இப்ப பொதுமக்கள் என்ன கருத்து கேட்ட போது அவருக்கு ஆயுள் தண்டனை அதாவது ஆயுள் தண்டனை தவிர மரண தண்டனை வழங்கப்பட வேண்டும் தான் எங்களுடைய ஆசை. அது வந்து அதை குறித்து வந்து அந்த தமிழக அரசாங்கத்தை மேல்முறையீடு செய்யும்போது அதை வலியுறுத்தி குறுக்கு மேல்முறையீடு செய்யணும் அவங்களுக்கு எதிராக சொல்லிட்டு ஒரு கருத்து தெரிவிச்சாங்க. இந்த கருத்து தான் இங்க கொண்டு வரோம். இந்த மாதிரி பண்ற கயவர்கள் ஆளுங்கட்சியினுடைய துணியை கொண்டு பெண்களை துன்புறுத்தி செஞ்சவங்களுக்கு நிச்சயமாக ஆயுள் தண்டனையில மரண தண்டனை வழங்கணும்னு நாங்க நினைக்கிறோம். ஆனா நீதிமன்றம் நாளைக்கு என்ன செய்ய போறதுன்னு பார்ப்போம். ஷாக்கிங் நியூஸ் திடீர்னு இன்னைக்கு இது மாதிரி வருதுன்னாக்க என்ன நடந்ததுன்னு தெரியாது. ஆச்சரியமா இருக்கு. இது வரைக்கும் எந்த ஈவன் எம்ஜிஆர் துப்பாக்கியால சுட்ட கொலை, அது மாதிரி ஒவ்வொரு நாளும் பின்தொடர்ந்தே போறாங்க. ஆனா பத்திரிகை துறை ஏன் தூங்கியது? இல்ல கேட்டுக்கிட்டே அமைதியாயிட்டாங்களா? யாரப்ப வந்து ஒரு பிஷ் அவுட், யார வந்து வெளியில எடுக்க பாக்குறாங்க, யாருக்கு உதவி செய்யறாங்க, அது ஒரு கேள்விக்குறியா இருக்கு. பொறுத்து இருந்து பார்ப்போம் சகோதரரே. இது சொன்ன மாதிரி பத்திரிகை கோர்ட் கேம்பஸ்லேயே தெரியாம போயிருக்குங்கிறது ஆச்சரியமா இருக்கு. இல்ல தெரிஞ்சு அவங்க வந்து சிலருடைய அழுத்தங்களால வெளியில விடலையாங்கிறது ஒரு கேள்விக்குறியா இருக்கு. அதான் என்னுடைய கருத்து. நாளை பொறுத்து வந்து பார்ப்போம்.
ஓகே மேடம், நாளை விசாரணை முடிவில் என்ன வருதுன்றதை பொறுத்திருந்து பேசலாம். தகவல் கொடுத்தமைக்கு நன்றி மேடம்.
நன்றி, வணக்கம் சகோதரர்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND TAMIL 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.